நான் ஒரு ரீல்ஸ் பார்க்கிறேன், முப்பது செகண்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ் ரீலுங்க. ஒரு பறவை அந்த தண்ணியில இப்படி முங்கு முங்கி வாயில இருந்து ஒண்ணு எடுத்துச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய மீன். நேரா எடுத்துட்டு போய் கிளையில உட்காந்து வாயில இருந்து காலுக்கு கவிருச்சிங்க. கால்ல அந்த மீன் துடிக்குது, அந்த வால் துடிக்குது, அந்த கண்ணு இப்படி தானே இருக்கும் அதுக்கு, இந்த ஓரக்கண்ணில் அதை பாக்குது, காலை ஏதோ இப்படி பண்ணுது, இப்படி பாக்குது, மறுபடியும் கொத்த போகுது, மறுபடியும் இப்படி பாக்குது, மறுபடியும் என்ன பண்ணுச்சு, வாயில் அதை எடுத்துருச்சு. எடுத்துட்டு நேரா பறந்து வந்து அதே இடத்துல போட்டுருச்சு. இவ்வளவுதான் காட்சி. அந்த ஆள் இல்ல, அந்த கேமரா வச்சிருந்த ஆள் அப்படியே அதை அப்படியே கொண்டு போய் தண்ணிக்குள்ள இறக்குறான். அந்த மீன் உள்ள போச்சா, உள்ள போய் இப்படி மீன் நீந்தி வந்துதான் நடுவுல தடுமாறிச்சா, தடுமாறிட்டு அப்படியே நீந்து வந்த மீன் ஒரு பத்து செகண்ட் இருக்கும். அந்த அந்த ஃபிலிம் பத்து செகண்ட்ல இருக்கும். அதனுடைய பின்பகுதியிலிருந்து வெறும் முட்டைகளா வெளியில வருது. பறவை நம்ம கிட்ட என்ன தெரியுமா சொல்லுச்சு, நான் மீன்களைத்தான் பசிக்கு சாப்பிடுவேனே தவிர ஒருபோதும் தலைமுறையை தின்பதில்லை என்று நமக்கு அந்த பறவை சொல்லி தருது. ஒரு பறவை கூட பெண் பறவையை கூட வேண்டும் என்றால் ஆண் பறவை கூடு கட்டிவிட்டு தான் பெண் பறவையிடம் வரும். இந்த சமூகத்திற்கு நாம் சொல்லித் தரணுமா இல்லையா? பெண்களை சுரண்டக்கூடாது என்று சொல்லித் தரணுமா இல்லையா?